அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனை அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினோராம் தேதி குரோதி வருடம் புதன்கிழமை. இன்றைக்கி நாள் முழுக்க பௌர்ணமி இருக்குது. அதே மாதிரி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் இரவு பன்னெண்டு நாற்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து விசாக நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயுகம் லக்ஷ்மி நரசிம்மருக்கு வழிபாடு செய்கிறது இன்றைக்கி வந்து உகந்த நாளாக இருக்கும். ராகு காலம் பார்த்திங்கன்னா மக பத பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை இருக்குது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மூணுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தெட்டுக்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா மதியம் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. இரவு ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இப்போது சுவாதி நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொன்னிங்கன்னா, சாந்தி முகூர்த்தம் பண்ணுறதுக்கு, புதுமனை வீட்டுக்கு போகிறதுக்கு, கல்வி படிக்க துவங்கிறதுக்கு, பூணூல் கல்யாணம் பண்ணலாம், பதவி ஏற்க, பயிர் தொழில் செய்கிறதுக்கு, புது வீடு போகிறதுக்கு, திருமணம் செய்யலாம், அதை வந்து பூமி பூஜை பண்ணலாம், மாத்திரை மருந்து எடுத்துக்கிறதுக்கு, ஊடகம் இல்லைன்னா வேலையை ஏதாவது தொ துவங்கிறதுக்கு, ஒன்பது கோள் நவகிரக வழிபாடு செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி பௌர்ணமி நிலவில் என்னெல்லாம் திதியில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மகிழ்வான செயல்கள், அதே மாதிரி உடல் நலம் தரத்துக்காக மருந்து சாப்பிட்றது, போர் செய்கிறதுக்கு வேண்டிய செயல் செயல்கள், திருமணம் உறுதி பண்ணிக்கலாம், சிலை கலைகள், நகைகள் செய்கிறதுக்கு, கடவுளது கடவுளை வழிபாடு செய்கிறதுக்கு, அதே மாதிரி பல விஷயங்களை புதுசாக செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா மீன ராசிக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கும் இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி வந்து ஒரு சுமாரான நாளாக இருக்குது. எந்த ஒரு பெரிய நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை. அந்த மாதிரி சாதாரண சமமான நாளாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு ஆதரவு, மிதுன ராசிக்கு அமைதி, கடக ராசிக்கு சிநேகிதம், சிம்ம ராசிக்கு நன்மை, கன்னி ராசிக்கு பந்தயம், துலாம் ராசிக்கு முயற்சி, விருச்சிக ராசிக்கு கவலை, தனுசு ராசிக்கு நடுக்கம், மகர ராசிக்கு சந்தோஷம், கும்ப ராசிக்கு நிதானம், மீன ராசிக்கு பெருமை.
இப்போ ஒற்றை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேருந்து ஆனந்தமான செய்தி வீடு வந்து சேர்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தினர் எல்லோரும் அன்பாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக அரசு வழி உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு லாபகரமாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறதுக்கு வாய்ப்பாக அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நேர்மறை எண்ணங்கள் உங்ககிட்ட இன்றைக்கி அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கை இன்றைக்கி அதிகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் சிறப்பாக வேலைகளை செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க நல்ல ஆதரவாக இருப்பாங்க. உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கிட்ட வெளிப்படையாக பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் உறவில் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிலவும். அதே மாதிரி வீட்டுக்கு புனரமைக்கிறதுக்கு பற்றி எதிர்கால சிந்தனைகளை பற்றி இன்றைக்கி கலந்தாலோசிக்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. இனிமையான ஒரு நாளாக இன்றைக்கி கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்குது, சேமிப்பு நல்லாவே இருக்குது. செலவுகளும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கொஞ்சம் பணத்தை செலவை வந்து கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிகமான பணத்தை சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வர பணம் எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையிலேருந்து உங்களுக்கு சந்தோஷமே நிறைய இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, சிறப்பாக இருக்கும். நாள் முழுக்க இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக போ கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வர்ற வாய்ப்புகளை எதையும் விடாமல் யூஸ் பண்ணிக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து கூட பிறந்தவங்க மூலிமா அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சுற்றி சில பிரச்சனைகள் இருக்கும். அதனால் உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பேசும்போது கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் செய்கிற செயல்களில் காரியங்களில் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்களோட சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். நல்ல ஒரு சாதகமான பலன்கள் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பழைய பாக்கிகள் வசூலாகவும் சேமிக்கிறதுக்கு வ அதிகமாக இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் உங்களோட வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணி கடின உழைப்பு இருந்ததுன்னா நல்ல ஒரு வெற்றி காண முடியும். அதே மாதிரி புத்திசாலித்த பண புத்திசாலித்தனத்தை இன்றைக்கி வந்து வேலையில் பயன்படுத்துறது நல்லபடியாக நல்ல பலன் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். சில காரியங்களை சாதிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க சின்ன குழப்பத்தை வீட்டில் துணைக்கிட்ட காண்பி காண்பிக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பேசும்போது கவனமாக பேசுகிறது நல்லது. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு அமைதியான மனநிலையில் இன்றைக்கி வீட்டில் இருக்கிறது நல்லதாக இருக்கும். வீ வீண் வாக்குவாதங்களை விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் சரி செலவும் சரி நல்லாவே இருக்குது. உங்களோட பூர்த்தி தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். சின்னதாக கடன் வாங்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கடனை கம்மி பண்ணுறதுக்கு பாருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உடல் சூ சூடு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது டீஹைட்ரேஷன் மாதிரி அதிகமாக தண்ணீர் பருகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் விருந்துகளில் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்கள உங்கள் வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட முயற்சிகள் மூலியமாக உங்களோட வாழ்க்கை தரம் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் எடுக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்னதாக தடைகள் இருக்கும். இன்றைக்கி வீட்டு செலவு, வீட்டு தேவைக்கான செலவுன்ற மாதிரி கடன் வாங்குற மாதிரி இருக்குது. நெருங்கியவர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை விரைவாக செஞ்சு முடிக்கக்கூடிய நாள் தான். ஆனால் கொஞ்சம் பதட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நிதானமும் பொறுமையும் இன்றைக்கி அவசியமாக இருக்கும். தேவையில்லாத விவா அதாவது தவறுகள் சேர நேராமல் பார்த்துக்கிறது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் துணைக்கிட்ட நட்பாக இருக்கிறதுக்கு முயல்கிற மாதிரி இருக்குது. அதனால் உறவில் நல்லிணக்கம் நல்லாயிருக்கும். சின்ன சின்ன உரசல்கள் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. சீரியஸாக எடுத்திங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சின்னதாக கடன் வாங்குற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் பண இழப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பணத்தை சேமிக்கிறது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி செலவு பண்ணும்போது செலவை கணக்கிடுறது, கட்டுப்பாடோடு வச்சுக்கிறது அவசியம். இல்லைன்னா இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது, விரயம் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி அம்மாவோட உடல்நலத்துக்கு சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து பெரிய அளவு பாதிப்பு கிடையாது. கவலைப்படாமல் நாளாக அமைதியாக போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி காலையிலேருந்து கொஞ்சம் செய்கிற செயல்களில் ஆர்வம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட வாழ்க்கையில் சிறப்பான வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உகந்த நாள். அதே மாதிரி உங்களோட வேலைகளை விரைவாக செய்யறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது. உறவினர்கள் மூலிமா நல்ல செய்தி வரக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்கள் உங்களோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. வியாபாரத்தில் லாபம் ஓரளவுக்கு இருக்குது. கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட வளர்ச்சியில் உங்களுக்கே மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல சாதகமான நாள் தான். எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. கொஞ்சம் பொறுமையாக உங்களோட வேலைகளை கையாளுறது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட உற்சாகமாக நடந்துக்கிறதுக்கு பாருங்கள். அவங்களோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வாங்க. அப்போது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கோங்க. துணைக்கிட்ட சில விஷயங்களை க பரிமாறுறதுக்கும் சொல் கருத்துக்களை அவங்க கருத்துக்களை கேட்கறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. கொஞ்சம் செலவு அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி விரைவாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அதிகமாக ஆசைப்படாமல் ஷேர் மார்க்கெட்டில் போட்டு லூஸ் பண்ணாமல் உழைப்பை நம்பி சம்பாதிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் காலையில் சோம்பேறித்தனமாக இருந்தாலும் போக போக கொஞ்சம் துடிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியம் பெரிய அளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் முழுக்க உங்களுக்கு இனிமையாக கொண்டு போகிறதுக்கு அமைப்பு நல்லாவே இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து வரவு நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் பெற்றோரோட அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் வருகையால் வீட்டில் சந்தோஷம் ஏற்படும். வேலை செய்கிறவங்களுக்கு சிலருக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். வியாபார ரீதியான விஷயங்களில் அதிக லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட கொஞ்சம் கோபத்தை குறைக்கிறது இன்றைக்கி நல்லா இருக்கும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சில எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காதனால பதட்டப்படாமல் இல்லைன்னா கோவப்படாமல் வருத்தப்படாமல் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நல்ல ஒரு திட்டம் தீட்டி செய்யும் போது சில காரியங்கள் நல்லபடியாக கைகூடி வரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட நட்பான அணுகுமுறையோ இல்லைனா வந்து இனிமையான பேச்சுக்களை பேசுகிறது மூலிமா துணைக்கு துணையோட நட்பை இனிமையாக்க முடியும். அதே மாதிரி அன்பை அதிகப்படுத்துறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நாளை வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கு உட்கார்ந்து பேசுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. வீண் விரயங்களோ வீண் இழப்புகளோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்சால் சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் சாப்பிடும் போது, அதாவது வெளியில் விருந்தோ இல்லைன்னா ஹோட்டலில் சாப்பிடும் போதோ கொஞ்சம் பார்த்து சாப்பிட்றது நல்லது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாமல் செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் வீட்டில் நேரத்துக்கும் அதே மாதிரி காரங்கிரம் அதிகமாக சாப்பிடாம சாப்பிட்றது இன்றைக்கி நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து தேவையில்லாத குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட வளர்ச்சிகளில் சின்னதாக தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட செயல்களில் வெற்றி பெறறதுக்கு முறையாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். கூட இருக்கிறவங்க கூட வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஆலோசனை முன்னேற்றத்தை தரும். இன்றைக்கி நாள் முழுக்க எந்த ஒரு விஷயத்துலையும் கேஷுவலாகவோ இல்லை பொறுமையாகவோ கொண்டு போகிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை கவனமாக சரிபார்க்கிறது நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகள் ஏதாவது தவறுகள் ஏதாவது நடந்திருந்தால் பேர் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பொறுமையாக இன்றைக்கி வேலைகளை செய்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குறிப்பாக நீங்கள் உங்கள் துணையோட விருப்பப்படி நடந்து கொள்வது அவசியம். அப்போது உறவில் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் அன்பும் அதிகரிக்கிற மாதிரி பார்த்துக்க முடியும். தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பூர்வீக சொத்துக்கள் வகையில் கொஞ்சம் பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து முழுக்க சேமிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. இல்லைன்னா செலவுகள் அதிகமாகி அதுக்கப்புறம் வாய்ப்புகள் செலவு பணக்குறை இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. கொஞ்சம் வேலை ப்ரெஷர் காரணமாக தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு நேரத்தில் ரிலாக்ஸ் பண்ணுறது அவசியமாக இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி உங்களால் இனிமையாக கொண்டு போகிறதுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுமோ அமைதி, குறிப்பாக தியானம் பண்ணிங்கன்னா நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் நல்ல ஒரு அமோகமான நாளாக இருக்கும். உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகிறது அவசியம். தேவையில்லாத குழப்பத்தை பெருசாக்க வேண்டாம். இசை கேட்டிங்கன்னா மனசுக்கு இன்றைக்கி ஆறுதலாக இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் மறையும். திருமண சுப முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். வெளியில் பயணம் போகிறது, புதிய நபர் அறிமுகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வேலை செய்கிற இடத்துல அதிகமாக வேலைகள் இருந்தாலும் உங்களோட வேலைகளை திறம்பட ஆற்ற முடியும். அதுக்கு நீங்கள் திட்டமிட்டு செயல்படுறது அவசியமாக இருக்குது. மேலதிகாரிகளோட ஆதரவோட இன்றைக்கி நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாளை வந்து பொறுமையாக கொண்டு போகிறது வேலையில் அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா விட்டு கொடுத்து போகிறது, எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக எடுத்துக்கிறது நல்லது. தேவையில்லாமல் திரும்ப திரும்ப பேசி துணைக்கிட்ட வாக்குவாதத்தை விவாதத்தை அதிகப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி அனாவசியமாக பணம் செலவாகாமல் பணத்தை கணக்கிடுறது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா சேமிப்பு குறையிறதுக்கும் பண இழப்பு ஏற்படுறதுக்கோ விரயம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுறது இன்றைக்கி அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் அதிகமான உடல் உழைப்பு இருக்கிறதுனால தலைவலி ஏற்படாமல் இருக்குது. அதே மாதிரி வண்டி வாகனம் வேலை செய்ய ஓட்டும் போதோ இல்லைன்னா வந்து மிஷினில் வேலை செய்யும் போதோ கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. காயம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் தொழில் வியாபாரத்தில் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொடர் முயற்சி உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். உங்களோட நலம் விரும்பிகள் மற்றும் நண்பர்களோட ஆதரவை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படும். பணவரவு கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். உத்தியோக ரீதியான பயணங்களில் கொஞ்சம் அலைச்சலுக்கேற்ப நல்ல பலன் கிடைக்கும். சுப காரியங்கள் கொஞ்சம் கைகூடுற நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சிறப்பாக செயல்படுறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்கிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லபடியாக இருக்கும். உங்களோட திறமைக்கு பாராட்டு பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நாளை கொண்டு போக முடியும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட சிறந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் ஜாலியாக வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா இன்றைக்கி நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. ஆனால் பசங்களோட செலவுகள் வீண் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அதிர்ஷ்டமும் இருக்குது வரவில். அதனாலும் கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்புக்கு முற்படுறது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா விரயங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தெளிவான ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லை. நாள் முழுக்க உங்களுக்கு இனிமையாக கொண்டு போகிறதுக்கு துணைக்கிட்டேயும் சாப்பாட்டு விஷயத்துலேயும் பண விஷயத்துலேயும் கொஞ்சம் கேஷுவலாக கவனமாக இருக்கிறது நல்லது. விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து நாள் முழுக்க சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆனால் உங்களோட உணர்ச்சிகளை இன்றைக்கி கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. அப்படி உணர்ச்சிகளை கோவப்படாமல் வேகமாக இல்லாமல் அமைதியாக சில காரியங்களை செஞ்சிங்கன்னா உங்களோட லட்சியங்களை அடை அடைய முடியும். இன்றைக்கி வந்து சிறந்த பலனுக்கான இன்றைக்கி என்னெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அதெல்லாம் பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. வேலையில் உங்களோட திறமைக்கேற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை தான் முன்னாடி சொன்ன மாதிரி கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விட வேண்டாம். ஆடை ஆபரணம் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்குது. புதிய தொழில் தொடங்குவதற்கான பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். பொருளாதாரம் பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்திறன் சிறப்பாக இருந்தாலும் உங்களோட நீங்களே உங்களோட செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக முடியாது. முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களோட செயல்களில் நீங்கள் திருப்தி அடைய முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக பேசும்போது கவனமாக பேசுகிறது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி நட்பாக அவங்க கூட கேஷுவலாக ஜாலியாக பழகிறது நல்லது. வீண் வாக்குவாதமும் இல்லைன்னா தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எதிர்பாராத பண வரவு, உதாரணமாக இன்சூரன்ஸ் அந்த மாதிரி வகையிலேருந்து பணம் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். பணத்தை கவனமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. சேமிப்பும் நல்லாவே இருக்குது. அதனாலும் முடிஞ்ச அளவுக்கு அதிகமான பணத்தை சேமிக்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிர பிரச்சனையும் கிடையாது. பிரார்த்தனை இல்லைன்னா தியானம் செஞ்சிங்கன்னா உங்களோட மனசுக்கு ஆறுதல் த கிடைக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் மூலிமா மகிழ்ச்சி தரும் செய்திகள் வீடு வந்து சேர்றதுக்கு உகந்தமான நாளாக இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்கிறது நல்லது. அடுத்தவங்க கூட நட்பான அணுகுமுறை நல்லா இருக்கும். உங்களோட பேச்சாற்றலை அதே மாதிரி பேசுகிற விதத்தை இன்றைக்கி கொஞ்சம் கண்காணிக்கிறது, கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். வேலை விஷயமா வெளியூர் போகிற மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். தொழில் முன்னேற்றத்துக்கான உழைப்புகள் இன்றைக்கி அனைத்திலும் நல்ல பலன் கிடைக்கும். சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச முதல்ல சொன்ன மாதிரி பயணம் இருக்குது. அது காரணமாக பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தவறுகள் செய்தது போல் நீங்களே உணர்ற மாதிரி இருக்கும். தன்னம்பிக்கையோடு உங்களோட வேலைகளை செய்யுங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நட்பான அணுகுமுறை தேவைப்படுது. அதன் மூலியமாக ரெண்டு பேரும் நல்ல புரிதலையும் மகிழ்ச்சியும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை வந்து எதிர்கால திட்டத்துக்கு பயன்படுத்திக்கிறது, பேசி தீர்க்கிறதுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் வீணான செலவு காரணமாக நீங்கள் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் க குறைவாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை எவ்வளோ கட்டுப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களால் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் பிரயாணம் அலைச்சல் இருக்கும். அதனால் கொஞ்சம் அசௌகரியங்கள் இருக்கும். தியானம் செஞ்ச செய்கிறது மூலிமா நல்ல ஒரு மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. நாள் முழுக்க இன்றைக்கி சுமாரான இனிமையான நாளாக தான் போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத அமைதி இல்லாத சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதில் கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்குறது அவசியமாக இருக்கும். உறவினர்களை இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் பணி சுமை குறையிற மாதிரி இருக்கும். உங்களோட மனசுலேருந்து நெகட்டிவ் தாட்ஸை இற எடுத்துட்டு முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவாக கொண்டு போனீங்கன்னா உங்களோட வளர்ச்சியில் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து முதல்ல சொன்ன மாதிரி விலையுயர்ந்த பொருள் வாங்கும் போத கவனமாக வாங்குறது, கையாளுறது நல்லது. ஏன்னா பொருள் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ப வியாபார வளர்ச்சிக்கான முயற்சிகளில் இன்றைக்கி ஒரு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கொடுத்த பழைய பாக்கிகள், கடன்கள் வசூலாகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கூட வேலை செய்கிறவங்களோட சின்னதாக கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியாது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். அதனால் காலையிலேருந்தே கொஞ்சம் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கையாளுறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில அசௌகரியமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்கள் துணைக்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக எடுத்து சொல்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். நீங்களே மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். தேவையில்லாத வாக்குவாதங்களையோ விவாதங்களையோ ஏற்படுத்திக்க வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருந்தாலும் கொஞ்சம் உங்களோட செலவுகளை கண்காணிக்கிறது அவசியமாக இருக்குது. விலையுயர்ந்த பொருட்களில் கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. வாங்கும் போதும் கொண்டு வரும் போதும் பணத்துலேயும் பொருள்லேயும் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உஷ்ண சம்பந்தமாக சாப்பாட்டு விஷயத்தில் செரிமான பிரச்சனை இல்லைன்னா கண் ச பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தேவையில்லாத மனக்கவலைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தெரியாதவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசும்போது கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. இல்லை பேசாமையே தவிர்க்கிறது நல்லது. உங்கள் மனசில் உங்களை சுற்றி சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால இன்றைக்கி நாளை வந்து அனுபவிக்கிற மனநிலையில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி கண்டிப்பாக அவசியமாக இருக்குது. பதட்டப்படாமல் நாளில் வந்து அமைதி தான் இன்றைக்கி உங்களுக்கு முக்கியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்ய முடியும். ஆனால் உங்களோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் ஏமாற்றம் அடைகிற மாதிரி இருக்குது. பெருசாக எதுவும் குழப்பிக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாள் கொஞ்சம் இப்படி தான் அப்படின்ட்டு போகிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு திறந்து பேசுறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. நீங்கள் ஒன்று நினச்சிக்கிட்டு அவங்க ஒன்று நினச்சிக்கிட்டு தேவையில்லாத குழப்பத்துக்கு வழிவகுக்கிறது நல்லதாக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லது. இல்லைன்னா அமைதியாக வ விலகி போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் தவிர்க்க முடியாத செலவுகளில் அதிகமான பணம் வந்தாலும் நீங்கள் வந்து பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்குது. உங்களோட பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியம். இல்லைன்னா பொருள் வாங்குறதையோ சேமிப்பு உயர்றதுக்கு முக்கியமாக என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மனசில் இருக்க குழப்பமும் பதட்டமும் காரணமாக கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறது நல்லதாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வர வீடியோஸ் பாருங்கள். குரு பெயர்ச்சி பலன் இன்னையிலேருந்தே வரும். நன்றி, வணக்கம்.